அதிகாரத்தில் நூலளவில் பங்கெடுக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சாதி மாறாமல் மதம் மாறாமல் கடலிலே போகின்ற போட்டுகளை வைத்து நாட்டிலே ஓடுகின்ற வெள்ளப்பெருக்கிலே விட்டு மக்களை மீட்கக்கூடிய செயலை செய்து என்று சொன்னால் இதுதான் தேசப்பற்று, இதுதான் உண்மையான தேசத்தை நேசிப்பது. சுனாமி வரும்போது கடலை நேசிக்க முடியுமா? பூகம்பம் வரும்போது மண்ணை நேசிக்க முடியுமா? முடியாது. மக்களை நேசிப்பதுதான் தேசப்பற்று என்று நம்முடைய மார்க்கமும் நம்முடைய இயக்கமும் சொல்லிக் கொடுக்கின்ற வழியில்தான் நம்முடைய தோழர்கள் பணியாற்றினார்கள். ஒருவர் சொன்னார், தூத்துக்குடியிலும் தமுமுக நீங்கள் தான் உங்களுடைய படைகள் தான் வேலை செஞ்சார் என்று கேட்டார். தூத்துக்குடி மட்டுமல்ல, தமிழகத்தில் எங்கே பாதிக்கப்பட்டாலும், சுனாமியாக இருந்தாலும் வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் அந்த மக்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய இயக்கம் தான் தமுமுக கருப்பு வெள்ளை பட்டாளம் என்று அவர்களுக்கு சொன்னேன். அவர் சொன்னார், நான் சென்னையில மட்டும்தான் நீங்க உங்களை பார்த்திருக்கின்றேன், தூத்துக்குடியிலே உங்களை போல வேலை செய்கிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், உலகம் முழுவதும் இப்படித்தான் வேலை செய்வார்கள், எங்களுடைய தலைவர் முகமது நபி அப்படித்தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கார் என்று செய்தியை சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் ஆம்புலன்ஸ் சேவையை ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இயக்கம் செயலாற்றிக் கொண்டிருக்கு என்று சொன்னால் அரசு செய்யாத வேலையை தமுமுக செய்யும். இந்த மேடையிலே நம்முடைய மருத்துவ சேவையினுடைய செயலாளர் கலீல் உட்கார்ந்திருக்கின்றார். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அவசர ஊர்திகள் அவசரத்திலே நோய்வாய்ப்பட்டு தமுமுக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றனர். ஆகையால் தான் தமுமுகவுடைய சேவையை பாராட்டி முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய சொந்த செலவில் என்ற அவசர ஊர்தியை கொடுத்தார். இரண்டு அவசர ஊர்தியை கொடுத்தது பெரிதல்ல. அவர் பேரறிஞருடைய அண்ணா காலத்தில், அதுக்கு முன்பு அவருடைய நேரு காலத்தில், இந்திரா காலத்தில், காமராஜர் காலத்தில் இப்படி பல தலைவர்களை அரசியல் பண்ணியவர், சமூக சேவை செய்தவர். அவர் சொல்லுகின்றார், முஸ்லிம்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு நன்றி அறிவிப்பு மாநாடு நம்முடைய தலைவர் பேராசிரியர் தலைமை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறும் போது சொல்லுகின்றார், தமுக ஒரு கருணை இல்லம் போல. இதால சொல்லக்கூடிய வார்த்தை, தமுக ஆதரவற்றோருக்கு உதவி செய்யக்கூடிய கருணை உள்ள கருணை இல்லம் போல. அதிலே உங்களுடைய சமுதாய பணியில் என்னையும் இணைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் முக்கியமான விஷயம். உங்களுடைய சமுதாய பணியில் என்னையும் இணைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இரண்டு அவசர உறுதி கொடுத்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் செய்து விடலாம். வெள்ளப்பெருக்கு வரும்போது உயிரோட மக்களை மீட்கின்றார்கள். ஒரு ஊடகவியலாளர் சொல்லுகின்றார், தன்னுடைய தாய் மாமனை போல் இந்த குழந்தையை வாங்குகின்றார். நம்ம கண்ணுக்கு கூட அப்படி தெரியவில்லை, சீக்கிரமாக கூட்டிட்டு வாருங்கள் என்று சத்தம் தான் போடுவோம். ஆனால் தூரத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஊடகவியலாளர் செந்தில் சொல்லுகின்றார், தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தை சொல்லுகின்றார், அந்த குழந்தையை மாடியிலிருந்து வாங்கும் போது இவர் தன்னுடைய தாய் மாமன் ஒரு சகோதரத்திலிருந்து குழந்தையை எப்படி வாங்குவாரோ அப்படி வாங்குகிறார் என்று சொன்னார். இப்படி பாவிக்கின்ற விஷயம் இது கூட செய்து விடலாம். கொரோனா பணியில் யாரு செய்ய முடியுமா? இந்த நாட்டுடைய தேச துரோகிகளாம் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக யுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்களே. முஸ்லிம்களை பார்த்தால் அடியுங்கள், மாட்டுக்கை படுகொலை செய்யுங்கள். ஒவ்வொரு முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரம் மூலியமாக இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் நாட்டுடைய தேச துரோகிகள். தமுமுகவை பார்த்து அனைத்து சமுதாய மக்களும் இன்னைக்கு மனம் மாறி இருக்கின்றார்கள். ஆர் எஸ் எஸ் உடைய எழுபது ஆண்டு பிரச்சாரத்தை, எழுபத்தி ஐந்து ஆண்டு பிரச்சாரத்தை முறியடித்திருக்கின்றார்கள் கொரோனா பணி மூலமாக. கொரோனாவை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சிய தலைவர் இருக்கும் போது உங்களுக்கு நான் சலிட்டு அடிக்கிறேன் என்று சொல்கிறார். எதுக்கு சலிட்டு அடித்தார் தெரியுமா? கொரோனா பாடையில் அடக்கம் செய்வதற்காக மட்டுமல்ல, உங்களுடைய மாற்று சிந்தனை உள்ளவர்கள், உங்களுடைய மாற்று சிந்தனை உள்ளவர்கள் யார்? பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்களை கூட நீங்க நல்லடக்கம் செய்திருக்கின்றீர்கள். இதே மேடையில் உட்கார்ந்திருக்கின்றார். பாதிரியாரை அடக்கம் செய்தவர்கள், கோயில் பூசாரிகளை அடக்கம் செய்தவர்கள், கூடாஞ்சேரியில் பிஜேபி காரர்களை அடக்கம் செய்தவர்கள், செத்தை பிணத்தை நேசிக்கக்கூடிய தொண்டர்களை தமுமுக வளர்த்தெடுத்திருக்கிறது. தமுமுக தலைவர் உருவாக்கி இருக்கின்றார். பிணத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் நாங்கள். தேச துரோகிகள் இன்னைக்கு நம்மளை ஒழிக்க வேண்டும், நசுக்க வேண்டும், முஸ்லிம் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், அரிசி கொடுத்துடலாம், பருப்பு கொடுத்துடலாம், நல்லடக்கம் செய்து விடலாம். கொரோனா உடல்களை தாய் மகனை பார்க்க முடியாது, மகனை தாய் பார்க்க முடியாது, கணவனை மனைவி பார்க்க முடியாது, தகப்பனை மகன் பார்க்க முடியாது. காலகட்டத்தில் நல்ல உடல்களை உலக சுகாதார வழிகாட்டின் அடிப்படையில் நல்லடக்கம் செய்யப்பட்டு ஏறத்தாழ எட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை பதிவு செய்வது மட்டும் எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட, பதிவு செய்யாத இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட, ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட உடல்களை ஒரு இயக்கம், ஒரு தொண்டு இயக்கம் மக்களுக்கு சேவையாற்றிருக்கு என்று சொன்னால் அதுதான் தமுமுக. அதனாலதான் இடைக்கல நாடு, இடைக்கல் நாடு கடப்பாக்கம் என்று சொன்னால் நானும் பொதுச்செயலாளர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தாம்பரத்திலிருந்து ஒரு எமாக்காவில் வந்து கொண்டிருக்கின்றோம். மூன்று பேராக வந்து கொண்டிருக்கின்றோம். சரியாக திருக்குறள் கொண்டு தாண்டுடனே ஒரு காவல்துறை ஆய்வாளர், துணை ஆய்வாளர் மறைக்கின்றார். மூன்று பேரும் போகக்கூடாது, போக்குவரத்து வழி இல்லை சார் சொல்லும் போது எங்கள் மூணு பேரையும் வழி அனுப்புகின்றார்கள். நாங்கள் கடப்பாக்கத்தில் வந்து ஒரு கடையில் அமர்ந்த அமைப்பை உருவாக்குவதற்காக பேசுகிறோம். பேசுவதற்கு பிறகு எங்க அதுக்கு பிறகு ஒரு மாவட்ட தலைவர் இந்த பகுதியில் உருவாக்கப்படுகின்றார். நம்முடைய ஏ எஸ் முகமது ஜுனைத் பாய் அவர்கள். அவர் மூலியமாக வெளம்பூர் பனையூரிலே நாங்கள் அமைப்பு உருவாக்குகின்றோம். வெளம்பூர், பனையூர், கடப்பாக்கம், அடுத்து கல்பாக்கம். தமுமுகவுடைய எக்கு கோட்டையாக கல்பாக்க, கடப்பாக்க, வெளம்பூர் தூங்கும் போது எழுப்பி கேட்டாலும் எங்களுடைய ஊர் என்று சொல்லுவோம். தமுமுகவுடைய மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கோட்டையில் இருபத்தி நாலு இன்னைக்கு இரண்டாயிரத்தி நாலு அவசர ஊர்தி ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். தாம்பரம் மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாவட்ட மாநாடா அங்கே இடைக்கலுடைய பேரூர் கழகம் இருக்கும். தாம்பரத்தில் மிக பிரமாண்டமான பொதுக்கூட்டமா அல்லது காவல்துறை உளவுத்துறை எதிர்க்கக்கூடிய போராட்டமா அங்கே எடைக்கல் நாடு பேரூர் கழகத்துடைய நிர்வாகி இருப்பார்கள். கட்சியினுடைய துவக்க விழா போராட்டமா, அனைத்து போராட்டங்களையும் எடைக்கலை நாடை தவிர்த்து விட்டு, கல்பா கடப்பாக்க விளம்பூர் பணியூரை தவிர்த்து விட்டு தமுமுகவுடைய வரலாறுகளை எழுத முடியாது. அந்த அளவுக்கு செய்திகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட நேரம் இல்லாத காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தோழர்களே, பாரதிய ஜனதா கட்சி முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரான கட்சிகள் அல்ல. நாட்டில் முஸ்லிம்களுக்கு எதிராக மட்டும் அவர்கள் செயலாற்றவில்லை, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மோடி ஒரு முகமூடிதான், அமித்ஷா அதுக்கு ஒரு எடுபடிதான். இந்த நாட்டை ஆளக்கூடியவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தைச் சேர்ந்த நாக்பூர் இருக்கக்கூடிய மோகன் பகவத் தான் இந்த நாட்டை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் தான் அவர்கள் நாட்டுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களை கூட அழைத்து இந்த நிகழ்ச்சி எந்த நாடாளுமன்ற திறப்பா ஜனாதிபதி கிடையாது. கோயில் இடிப்பதற்கு எல்லாரும், பள்ளிவாசல் இடிப்பதற்கு எல்லாரும் வாருங்கள், ஊரே ஒன்று கூடி ஒரு ஆலயத்தை கட்டுவோம், நீங்கள் ஜனாதிபதி வரக்கூடாது என்று சொன்னால் எந்த அளவுக்கு இங்கே தீட்டுகள் இருக்கின்றன, எங்க எந்த அளவுக்கு இங்கே தீண்டாமை இருக்கின்றன. நாட்டு மக்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மக்கள் தமுமுக சகோதரர்களும் மனிதநேய மக்கள் சகோதரர்களும் பத்து பேருக்காக நீங்கள் சொல்லி ஆக வேண்டும். ஆர் எஸ் எஸ் எதிராக அனைத்து விதமான செயல்பாடுகளையும் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் செயலாற்ற வேண்டும். வரக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கத்தில் இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சியை மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சி கட்டிலே அமர்ந்து விட்டால் நாம் ஆர்டிக்கல் இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சரத்து நீக்கப்படும், மனு தர்ம சட்டம் தான் இங்கு அமல்படுத்தப்படும். அப்பொழுது மிகப்பெரிய பாதிப்பு சரி சட்டத்துக்கு வரும். ஆகிய அன்புக்குரிய சகோதரர்கள், இளைஞர்கள் தான் முன்னெடுக்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பது பெரிய விஷயம் கிடையாது. எழுபது ஆண்டு காலம் அவருடைய வரலாறு, எண்பது ஆண்டு காலம் அவருடைய வரலாறு, நூறு ஆண்டு கால வரலாறு.
நம்முடைய வரலாறு தலைவர் எழுதின புக்கில் பார்த்தால் உலமாக்கல் விடுதலை போராட்டத்தில் உலமாக்கல் பங்கு என்ற புக்கு, சின்ன புக்கை படித்தால் நாட்டை இருநூறு ஆண்டு காலம் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். இருநூறு ஆண்டு கால விடுதலை போராட்டம், விடுதலை போராட்டம் மட்டுமே இருநூறு ஆண்டு காலம் என்று சொன்னால், நாட்டை எண்ணூறு ஆண்டு காலம் இந்த சமூகம் ஆண்டிருக்கு என்று சொன்னால், உலக வரைபடத்தில் இந்தியாவை ஒரு நாட்டை உருவாக்கி தந்திருக்கு என்று சொன்னால், இந்த நாட்டுடைய தேச துரோகிகள் நாடு விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கும் போது ஆங்கிலேயர்களுக்கு காட்டிக் கொடுத்த தேச துரோகிகளை விரட்டுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு தனி தெம்பு இருக்கிறது, திராணி இருக்கின்றது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு பின்பாக அணிவகுக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகளை மறக்க வேண்டும். நம்மளை ஏமாற்றுவதற்காக முட்டாய் காட்டுவதை போல் என்பிஆர் ஆதரித்து விட்டு, என்ஆர்சி ஆதரித்து விட்டு, முத்தலாக்கு தடை சட்டத்தை ஆதரித்து விட்டு இப்பொழுது நாங்கள் புனிதர்கள் போல் நிற்கக்கூடியவர்களை அடையாளம் காண வேண்டும். நமக்கு வாய்ப்பு அளிக்க விட்டாலும் இங்க இருக்கக்கூடிய ஜமாத் நிர்வாகிகளை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம். தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலிருந்து சமுதாயத்துடைய நாடி துடிப்பு மையமாக வைத்துதான் நாங்கள் அரசு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, வாய்ப்பு வழங்கப்படவில்லை, சீட்டு கொடுக்கப்படவில்லை. நாங்கள் எங்களுடைய நாடாளுமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சியுடைய உறுப்பினர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆசை இருந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. பத்தாண்டு காலம், ஒன்பது ஆண்டு காலம் உள்ள பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை, நீட் பிரச்சனை, அனைத்துக்கு ரயில் மறியல், பஸ் மறியல், அனைத்து போராட்டங்கள் நடத்தினோம். வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஒன்று கூடினோம். மாவட்ட தலைவர்கள் விழுப்புரத்திலே ஒன்று கூடினோம். மாவட்ட தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் நேரடிக்கு போவோம் என்று சொன்னார். தலைவர் சொன்னார், இல்லை, அரசியலுக்காக நாம் இயக்கம் நடத்தவில்லை, சமூக மக்களுக்காக இயக்கம் நடத்துகிறோம். ஆகியால் தார்மீக திமுக ஆதரவு என்று சொன்னார். முஸ்லிம்களுடைய நாடி துடிப்பத்தான் தலைவர் பேராசிரியர் அவர்கள் எதிரொலித்தார்கள். நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றோம். ஆகிய அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி அனைத்து சமுதாய மக்களுக்கான ஒரு கட்சியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கின்றது. இறுதியாக நம்முடைய பொதுச் செயலாளரை பற்றி ஒரு காமெடியன் பேக்கேஜ், ஒரு அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, பேக்கேஜ். பணம் கொடுத்தா ஒரு செய்தியை போடுவாங்க. தமுமுக வரலாறை தெரியாதவர்கள், கொல்லப்புறமா அரசியலுக்கு வந்தவர்கள், பணத்தின் மேல் மோகம் கொண்டவர்கள் அல்லது விளம்பரப்படுத்தக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட செயல்கள் சேர்ந்துதான் மணப்பாறை சட்டமன்ற சட்டமன்ற தொகுதி பக்கமே வரமாட்டேங்கிறன்னு சொல்லிடுறாங்க. தமுமுக எங்களை போன்ற மக்களுடைய கருத்து என்னன்னா, மாமன்ற மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலிருந்து பொதுச்செயலாளர் வெளியே வரமாட்டேங்கிறாரேங்கிற எண்ணம். அவனுக்கு என்னன்னா மாத்தி சொல்றான்.
அவனுடைய பாதை வேற மாதிரி வந்திருக்கின்றது. அது அவனுடைய விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்காக போடப்பட்ட செயல். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்காக நாம் சொன்னோம். முதல் முறை வெற்றி பெற்றதுக்கு பிறகு அந்த ரேஷன் கடையில் மனிதர்களை சாப்பிட முடியாத அந்த அரிசி பொருளை மாற்ற வேண்டும் என்று முதல் குறிக்கோளாக வைத்தோம். வெற்றி பெறவே இல்லை. ஆனால் ஆலோசனை செய்தோம். வெற்றி பெற்றதுக்கு பிறகு அனைத்து ரேஷன் கடையிலும் மனிதர்கள் சாப்பிடக்கூடிய ரேஷன் பொருளை கொண்டு வந்த கட்சி மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர். அதே போல் நான் இருக்கிறேன் தாம்பரம் தொகுதி, இதுவரைக்கும் கலைக்கல்லூரியே கிடையாது. பெரிய பீத்திக்குவானுங்க, நாங்க நாற்பது வருஷம் ஆண்டிருக்கோம், ஐம்பது வருஷம் ஆண்டிருக்கோம் பீத்திக்குவானுங்க. ஆனா அங்க இதுவரைக்கும் கலைக்கல்லூரி வரவில்லை. தேர்தல் வாக்குறுதி சொன்னோம், மணப்பாறையில் கலைக்கல்லூரி கொண்டு வருவோம், எங்களுக்கு வாக்களிங்கள் என்று சொன்னோம். மக்கள் வாக்களித்தார்கள். இன்றைக்கு கலைக்கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம், கட்டடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்படி அனைத்து சமுதாய மக்களுக்கும் நேர்மையாக சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் எவனும் எங்களுக்கு வழிகாட்ட தேவையில்லை.